ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking கிளாஸில் butter cream எப்படி வீட்லேயே செய்யலான்றதை தான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஒரு ரெண்டு பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் வச்சு தான் கரையிற மாதிரி இருக்கும். வீடியோ முழுசாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஐசிங் பண்ணுற மாதிரி க்ரீம் செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் நம்மளுக்கு தேவை. அது எப்படி செய்யணும், எப்படி சேர்க்கணும், க்ரீம் லூஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, க்ரீம் டைட்டாக இருந்தால் என்ன பண்ணுறது, எல்லா டிப்ஸும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. இப்போ ஐசிங் சுகர் எடுத்திருக்கேன். ஐசிங் சுகர் வந்து நூற்றி பத்து கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை வீட்டில் செஞ்சது கூட எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு நான் பட்டர் எடுத்துக்கிறேன். ஐம்பது கிராம் பட்டருக்கு நூற்றி பத்து கிராம் அளவுக்கு ஐசிங் சுகர் வந்து கரெக்டான இனிப்போடு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்குங்க. நான் சேர்க்கும் போது ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ஒன் மினிட்க்கு ஃபஸ்ட்டு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கப்பில் சொல்லணும்னா ஒரு அரை கப் அளவுக்கு பட்டர் எடுக்கிறீங்கன்னா அதே அரை கப்பில் த்ரீ டைம்ஸ் அளவுக்கு ஐசிங் சுகர் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கப் பட்டருக்கு மூணு கப் அளவுக்கு ஐசிங் சுகர் சேர்க்கணும். அதுதான் வந்து கரெக்டான அளவு. அப்போ தான் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும், டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கும். நம்ம ஐசிங் பண்ணும் போது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அளவுகளில் சேர்த்துக்குங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கால் கப் அளவுக்கு பட்டர் எடுத்திருந்தேன். அதே கால் கப் அளவில் மூணு தடவை வந்து ஐசிங் சுகரை வந்து சேர்த்து நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பீட்டரில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருக்குது அப் க்ரீம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மில்க்கு காய்ச்சி வச்ச பால் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு டைட்டாக இல்லை, க்ரீம் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, பைப்பிங் பண்ணும்போது சரியாக ஷேப் வரலன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அளவில் செய்யும் போது க்ரீம் வந்து கரெக்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு பைப்பிங் பண்ணும் போது டைட்டாக இருக்குன்னா மில்க்கு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி லூஸாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். நான் செய்கிற மெத்தடில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் வந்து பட்டர் க்ரீமோட ஃப்ராஸ்டிங் பண்ணனா கேக்கோட ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து நான் butter Cream வந்து அதிகமாக ரொம்ப கஸ்டமர் கேட்டாங்கன்னா மட்டும்தான் செஞ்சு கொடுப்பேன். குழந்தைங்களுக்கு நம்ம வீட்லேயே செய்கிறோன்னா தாராளமாக செய்யலாம். இப்போ லாங்காக எங்கன்னா கேக் செஞ்சு கொடுத்து அனுப்புகிறோம்னா இந்த butter Cream வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீம் மட்டும் மெல்ட் ஆகவே ஆகாது. ரூம் டெம்பரேச்சர்லேயே நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
கடைகளில் வாங்குகிற butter Cream பார்த்திங்கன்னா பட்டரில் செய்ய மாட்டாங்க. மார்ஜரின்ற அது ஒரு பட்டர் மாதிரி இருக்கும், அதில் தான் செய்வாங்க. அது டேஸ்ட் வந்து அந்த அளவுக்குலாம் நல்லா இருக்காது. நம்ம பட்டரில் செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாயில் வச்சு தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது பீட் பண்ணுறதுல தான் நீங்கள் வந்து கரெக்டான பதத்துக்கு கொண்டு வர முடியும். நீங்கள் ஸ்லோ ஸ்பீடில் வச்சு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரெண்டு ஐசிங் சுகரும் பட்டரும் சேர்ந்து நல்ல ஒரு டெக்ஸ்சரில் கிடைக்கும். பீட் பண்ண பீட் பண்ண க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும், அளவு வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். சப்போஸ் நீங்கள் கடைகளில் வாங்குகிற மார்ஜரின் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி அளவுகள் தான். ஆனால் அது டேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்காது. அது நீங்கள் ஆறு மாதத்துக்கு அந்த க்ரீமை வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா கூட கெட்டே போகாது. கடைகளில் அப்படி தான் செய்வாங்க. ஃபஸ்ட்டு அந்த க்ரீமை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கலர் மட்டும் மிக்ஸ் பண்ணி கேக் ஃப்ராஸ்டிங் பண்ணி தருவாங்க. அதனால தான் வந்து அந்த கேக்லாம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம பட்டர் க்ரீமை வந்து வச்சு செய்யும் போது கேக் வந்து சூப்பராக இருக்கும். எது இப்போ நம்ம பீட் பண்ணும்போது சைடில் வந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு பீட் பண்ணிக்கணும். இல்லைனா சைடில் பட்டர் மட்டும் தெரியும். இந்த மாதிரி ஸ்டிஃபிக்காக வர வரையும் பீட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப கரெக்டான அளவோடு சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ க்ரீமை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பைப்பிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக வரும். ஷேப் வந்து மாறவே மாறாது. நம்ம எந்த மாதிரி ஐசிங் பண்ணுறோமோ அதே மாதிரி இருக்கும். பைப்பிங் பண்ண ஈஸியாக இருக்கும். இது எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம்னா கப் கேக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீம் பண்ணலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் cream one K G half K G கேக்குக்கு வந்து ஃப்ராஸ்டிங் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதே அந்த அளவுக்கு வந்து பட்டரும் ஐசிங் சுகரும் எடுத்து பீட் பண்ணி செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.